ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மார்னிங் breakfast பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இட்லி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வடை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சாம்பார் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார் வந்து நேற்றுக்கு நைட்டு ரெடி பண்ணது. அடுத்து சட்னி எடுத்து வச்சுருக்கேன். சட்னியில் கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து முட்டை குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை குழம்புல முட்டையை அவிச்சி போட்டிருக்கேன். மற்றபடி உள்ளியும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி கிரேவி பண்ணி வச்சுருக்கேன். கிரேவியில் வந்து அந்த முட்டையை எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வடை வந்து மொத்தமே நாலு தான் இருக்குது. எல்லா வடையும் தீர்ந்து போச்சு. இட்லியும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. இப்போ நம்ம இட்லியை எடுத்து வைக்கலாம் வாங்க. நான் ரெண்டு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வடை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து முட்டை குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டை குழம்பு வந்து அவிச்ச முட்டையை அந்த கிரேவி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சாம்பார் ஊற்றலாம் வாங்க. சாம்பாரில் நிறைய காய்கறி ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், தக்காளி, வரமிளகான்னு எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து சட்னி ஊற்றலாம் வாங்க. சட்னியில் வந்து வரமிளகா வச்சு அரைச்சதுனால பார்க்கவே ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது. வடை, சாம்பார், சட்னி, முட்டை குழம்போடி சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.